அனைவருக்கும் வணக்கம். முக்கியமா மலேசிய தமிழ் மக்களுக்கு வணக்கம். அடுத்த நான் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய ஒரு வணக்கம். அதாவது நீங்க செய்கிற இதை ஃபேஸ்புக்கில் பார்க்கல உண்மையாக புல்லரிக்குது. இதுக்கு வந்து நாங்கள் நன்றி சொல்லக்கூடாது. ஏன்னா தான் ஆடி தசையாடுன்னு சொல்லுவாங்க, அதுதான் தமிழர் ஒற்றுமை. ஸோ இதை பார்க்கல உண்மையாக சொல்ல போனால் ஒரு சிங்களவன் இனி Malaysia வில் காலடி வைக்க இயலாது என்ற ஒரு லெவலுக்கு நீங்கள் உருவாக்கி இருக்கிறீங்க. அதாவது வந்து எங்களை வந்து சிங்களவன் நாங்கள் கொண்டான், எங்களை நாட்டை விட்டு கலைச்சான், நாங்கள் ஊர் ஊரை வாழணும். இப்போ இங்கே இப்போ செய்கிற செயலை பார்க்க மிக மகிழ்ச்சியாக இருக்குது. அதாவது என்ன இது வந்து முந்தைய ஒரு காலத்தில் எல்லாரும் சேர்ந்து சேர்ந்தோம்டா, அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னம் ஒரு கொந்தளிப்பாக நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒற்றுமையாக செய்திருந்தோம்டா, அது வேறு நிலைமை. ஓகே, அந்த நிலைமையை இப்போ நாங்கள் தாண்டிட்டோம். ஆனால் இதுவும் ஒரு வேறு வகையான நிலைமை. இப்போ வந்து ஸ்ரீலங்காவில் வந்து ஐநா செயலாளர் பாங்கிமன் வந்து கதைச்சிருக்கிறார், தாங்கள் விட்ட புல இவ்வளோ உயிரை காப்பாற்றிக்கலாம் அது இது இப்போ கதைக்கிறார். அதெல்லாம் முடிஞ்ச அப்புறம் தான் அவரும் கதைக்கிறார். அவரும் பதவியை விட்டு போகிற டைம்லாம் கதைக்கிறார். ஸோ ஆனால் மலேசியா தமிழர்கள் நீங்கள் ஒரு பெரிய ஒரு விஷயத்தை செய்திருக்கிறீங்க, பெரிய ஒரு போராட்டத்தை செய்து நடத்திருக்கிறீங்க. அதாவது அதே அந்த ஏர்போர்ட்டில் அந்த மினிஸ்டருக்கு நடந்த விஷயங்களை பார்க்க நீங்களாவது பரவாயில்ல, அந்த மினிஸ்டருக்கு அடிச்சிங்க, அதை பார்க்க எங்களுக்கு உண்மையாக ஒரு சந்தோஷமா இருந்தாலும் ஆனால் அவங்களை எங்களை கொன்றவங்க, அதாவது கொன்று அழிச்சவங்க, இனப்படுகொலை செய்தவங்க. அதாவது இதுக்கு வந்து மெயினாக Malaysia போலீஸுக்கு ஒரு நன்றி சொல்லணும். ஏன்னா அந்த Malaysia police வந்து என்ன பொறுத்தவரை இந்த வீடியோக்கள் எல்லாத்தையும் பார்க்கல வந்து Malaysia போலீஸும் ஒரு வகையாக இதுக்கு ஒத்துழைக்குது என்று சொல்லுது. அதாவது இந்த ஒற்றுமை வந்து தொடர்ந்து நீடிக்கணும். அடுத்தது என்னென்னா இன்னும் இப்போ விழுந்தது ஒரு சின்ன அடிதான். ஆனால் ஐநா இனி என்ன முடிவெடுக்குதோ அதுக்கு பிறகுதான் நடக்க போகுது என்னென்று எல்லாற்ற மனதிலையும் ஒரு கேள்விக்குறி. அதாவது இன்னும் எங்களுக்கு எங்கண்ட பக்கம் ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு வரையில அந்த தீர்ப்பை தான் எதிர்பார்த்து கொண்டு நாங்கள் காத்திருக்கிறோம். ஓகே, இந்த வீடியோ நான் கட்டாயம் மலேசியா மக்களுக்காக தான் செய்யணும்னு செய்தனால், அதாவது Malaysia வில் ராஜபக்சா வரைக்கும் என்னென்ன நடந்ததுன்றதை கீழே வீடியோ கீழே எல்லா ஃபேஸ்புக் லிங்கும் பெற்றிருக்கிறேன். தெரியாதாக்கள் தெரிஞ்சுக்கணும். ஆனால் இப்படி தமிழர் ஒற்றுமையாக இருந்தால் இனிமேலும் தமிழருக்கு ஒரு நேரம் கை வைக்க மாட்டேன்றது நிச்சயம். நன்றி, வணக்கம்.